வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தத்துவ ஞானி Vethathiri maharishi அவர்களின் வாழ்க்கை மலர்கள். பிப்ரவரி இருபத்தி ஒன்று நாளொரு நற்சிந்தனை. உலகை வாழ்த்துவோம். சாதாரணமாக இருக்கக்கூடியவர்களை வாழ்த்தும் போது நன்றி உணர்வுதான். நமக்கு நம்மை நன்மை செய்பவர்களை வாழ்த்தும் போதும் நன்றி உணர்வுதான். ஆனால் தீமை செய்யும் ஒருவனை வாழ்த்தும் போதோ அவன் நல்லவனாக மாறுகிறான். கெடுதல் செய்பவன் ஒருவன் இந்த உலகத்தில் வளர வளர அவனிடமிருந்து வரக்கூடிய அலைகளினால் அவன் குடும்பம், அவனைச் சேர்ந்தவர்கள் அவ்வளவு பேரும் பாதிக்கப்படுகின்றார்கள். அவனை நல்லவனாக மாற்றிவிட்டால் அவனை சூழ்ந்த அத்தனை பேருக்கும் அது பலன்தானே கொடுக்கும். உங்கள் வாழ்த்தின் பலன் எந்த அளவு விரிந்து கொண்டே போகிறது பாருங்கள். அப்படி இந்த உலக சமாதானம் வர வேண்டும் என்று சொன்னால் வாழ்த்தின் மூலமாகவே இந்த உலகம் முழுவதும் சேர்ந்து பலனை உணர்ந்து ஒருவருக்கொருவர் வாழ்த்தி கொண்டே இருக்க வேண்டும். பிறகு தலைவர்களை வாழ்த்துவது அல்லது இன்னும் மற்ற எதிரிகளை வாழ்த்துவது என்று ஆரம்பித்தால் ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்திற்குள்ள மதத்திற்குள்ளாகவே உலக சமாதானம் வந்துவிடும். அந்த அளவு ஒற்றுமை ஏற்பட்டுவிடும். இதை மனம் விரும்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.